கடந்த ஏப்ரல் பத்தாம் தேதி வெளியான Good Bad Ugly படம் இயக்குனர் ஆதிக் ரவிச்சந்திரன் மற்றும் நடிகர் அஜித் இணையும் மாஸ் கூட்டணியில் உருவானது. ரசிகர்கள் ஆவலுடன் எதிர்பார்த்த இப்படம் திரைக்கு வந்தவுடன் விமர்சன ரீதியாகவும் வசூல் ரீதியாகவும் வெற்றியை கட்டிப்பிடித்தது. இதற்கு முன் பிப்ரவரியில் வந்த Vidamuyarchi ரசிகர்களிடம் பெரிதாக தாக்கம் ஏற்படுத்தவில்லை. அதில் அஜித் பெரிதாக மாஸ் லெவலில் வராததால் சில விமர்சனங்களும் எழுந்தன. ஆனால் Good Bad Ugly வழியாக மீண்டும் மாஸ் காட்சிகளுடன் திரும்பிய அஜித் ரசிகர்களிடம் பெரும் வரவேற்பை பெற்றுள்ளார். படம் வெளியான சில நாள்களிலேயே ரூபாய் இருநூறு கோடி வசூலை கடந்ததாக அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டது. தற்போது கிடைத்த புதிய தகவலின்படி உலகளவில் இப்படம் ரூபாய் இருநூற்று ஐம்பது கோடி வசூலை தாண்டியுள்ளது. இந்த வெற்றியின் பின்னணியில் மீண்டும் ஆதிக் ரவிச்சந்திரன் மற்றும் அஜித் இணையும் திட்டம் தயார் நிலையில் இருப்பதாக தகவல்கள் கூறுகின்றன. Good Bad Ugly மூலம் ரசிகர்களுக்கான மாஸ் ட்ரீட்டை கொடுத்த இயக்குனர் அடுத்ததாக எதை உருவாக்கப் போகிறார் என்பதற்காகவே அனைவரும் எதிர்பார்த்துக் கொண்டுள்ளனர்.